அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் என்.ஸ்ரீராம் அவர்கள் எழுதிய இரவோடி என்கிற நாவல் வெளியிடப்படுகிறது. இந்த நாவலினை பரிசல் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. இந்த நாவலினை வெளியிட்டு சிறப்புரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய எழுத்தாளர் எஸ்.ராமகிருஷ்ணன், இந்த நாவல் குறித்து பேச வந்திருக்கக்கூடிய ஆளுமைகள், பெற்றுக்கொள்ள வந்திருக்கக்கூடிய ஆளுமைகள், இங்கே வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு இலக்கிய க கரங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது எழுத்தாளர் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் இந்த நூலினை வெளியிட எழுத்தாளரும் இயக்குனருமான சி.ஜெரால்டு அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். இப்பொழுது எழுத்தாளர் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் சிறப்புரை வழங்குவார்.
எல்லோருக்கும் வணக்கம். ஸ்ரீராமுடைய புதிய நாவல் வந்து இரவோடி அப்படின்னு வெளியாக இருக்குது. இதை வெளியிடுறதுக்காக என்னை அழைத்த ஸ்ரீராமுக்கும் பரிசல் புத்தக நிலையத்திற்கும் இதை பெற்றுக்கொண்ட ஜெரால்டுக்கும் இங்கே வந்திருக்க நண்பர்களுக்கு எல்லோருக்குமே என்னுடைய அன்பையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நாவலை நான் வந்து இன்னும் முழுமையாக படிக்கலை, இப்போ தான் அவர் கொடுத்தார். ஒரு பெரிய நாவல் வந்து அது கொஞ்சம் படிப்பதற்கான கால அவகாசம் தேவைங்கிறதுனால இந்த நாவலை பற்றிய சிறப்புரைக்கெல்லாம் இப்போ இடம் இல்லை. ஏன்னா அது நிஜமாக ஒரு புத்தகத்துக்கு நான் சரியாக அதை படித்து உள்வாங்கி அதை பற்றி நம்ம ஒரு விரிவாக பேச வேண்டிய அதுதான் சரியாக இருக்கும். இன்றைக்கு நான் அந்த நூலை வெளியிடுறதில் முதல்ல மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா அவரை எனக்கு ரொம்ப ஆழமாக தெரியும், தொடர்ந்து அவர் எழுதிட்டே இருக்கிறாரு. அவருடைய கதைகளை நிறைய நான் படிச்சிருக்கிறேன். இந்த நாவல் வந்து அவருடைய அந்த நாவலை பார்க்கும் போதே எனக்கு தோணுச்சு என்னென்னா, இது ஒரு பெரிய நாவல், அதனால் இது இவ்வளோ பெரிய நாவலை எழுதுறதுங்கிறது ஒரு சவால். நிச்சயமாக அந்த நாவலை விரிவாக எழுதியிருப்பார் நான் நம்புகிறேன். இதை படித்து ஒரு விரிவாக இன்னொரு தருணத்தில் நான் பேசுகிறேன். இப்போ என்னுடைய மனம் நிறைந்த அன்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
அடுத்ததாக இயக்குனர் வசந்தபாலன் அவர்கள் சிறப்புரை வழங்குவார்.
ஸோ ஸ்ரீராம் அவர்களுடைய இந்த நாவல் என் கைக்கு வந்துச்சு. ரொம்ப அவருக்கு முன்னாடி அவருடைய சிறுகதைகள் நிறைய படிச்சிருக்கேன். ஸோ கொங்குடைய மொத்த லைஃப்பையும் அதுக்குள்ளே எழுதிக்கிட்டே இருப்பார். இந்த நாவல் கிட்டத்தட்ட நான் ஒரு இரநூத்தம்பது பக்கங்கள் படிச்சிட்டேன். நிஜமாவே வந்து ஒரு வரியில் கடந்து போகிற உதிரி சாமக்கொடாங்கி அப்படிங்கிற ஒரு வரியில தான் நம்மளுக்கு அவரை பற்றி தெரியும். அப்படி ஒரு ஆளை பற்றி, சாமக்கொடாங்கிங்கிற ஒருத்தரை பற்றி, அதை அந்த சாமக்கோடாங்கினுடைய லைஃப்பை மொத்தமாக ஒரு இவ்வளோ பெரிய இன வரைவியலாக ஒரு நாவல் விரிஞ்சிருக்கிறத பார்க்குறப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஆக்சுவலாக எப்பயோ ராத்திரி நம்மளுக்கு ஒரு சத்தம் கேட்கும், ஜக்கம்மா சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சத்தம் கேட்கும். அந்த சத்தத்தோட தான் அவ்வளோதான் எனக்கு வந்து சாமக்கோடாங்கியை பற்றி தெரியும். அந்த சாமக்கோடாங்கி தொடங்கி ஜக்கம்மா தொடங்கி அந்த உடுக்கையிலிருந்து அந்த மொத்த கதையுமே ரொம்ப இந்த இந்த மொத்த நாவலும் அந்த அவர்களுடைய மொத்த வாழ்க்கையை பற்றி பேசுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு வேற எந்த நாவலும் ஒரு இன வரைவியலாக கொங்கு மண்டலத்தினுடைய பறவைகள், நிலம், அங்கே கொண்டாடுற சாமி, இப்படின்னு அவ்வளோ அழகான வரைவியலை வந்து அவ்வளோ அழகாக நுணுக்கமாக ஐம்பெருங்கா வெளி அப்படின்னு சொல்லி அந்த நாவலை ஆரம்பிக்கிற இடமே ரொம்ப அவ்வளோ அழகாக இருக்குது. அதை தாண்டி இந்த நாவல் வந்து ஒரு சுவாரஸ்யம் தர்ற ஒரு நாவலாக இருக்குது. ஒவ்வொரு எபிசோடும் இன்னொரு எபிசோடும் படிக்கிறப்ப இந்த நாவல் மொத்தமும் ஒரு சுவாரஸ்யம் தருது. ஏன்னா தொடர்ந்து இந்த நாவலுக்குள்ள ஒரு புதிர் வெளிக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு ஆள் இன்னொரு ஆளை தேடுறாங்க, இன்னொரு ஆள் இன்னொரு ஆளை தேடுறாங்க அப்படின்னு இந்த நாவல் முழுக்க இந்த கதாபாத்திரங்கள் ஒவ்வொரு எபிசோடும் முடிகிறப்ப அடுத்த எபிசோட படிக்கணுங்கிற ஆர்வத்தையும் இந்த நாவல் ரொம்ப ரொம்ப அழகாக வெளிப்படுத்துது. சும்மா சொன்னால் இந்த க அந்த கதையில் இருக்கிற கேரக்டர்ஸ் வந்து யாரை யார் தேடுறாங்க அப்படின்னு படிக்கிற பார்க்குறப்ப வீரான் வந்து கலியுகநாதனை தேடுகிற கதைன்னு சொல்லலாம். இதை அகில் வீரானை தேடுகிற கதைன்னு சொல்லலாம். வீரான் ஜக்கம்மாவை தேடுகிற கதை என்று சொல்லலாம். அகில் இனியாவை தேடுகிற கதைன்னு சொல்லலாம். முத்துச்சாமி தாத்தா உண்மையிலேயே மரணத்தை தேடுகிற கதை தான் இந்த கதை. பானுசாமி வந்து சாமி எருதுக்காரனை தேடுகிற கதை, ஜக்கம்மா உருவான கதை அப்படின்னு இந்த இந்த நாவலில் வந்து பல்வேறு அம்சங்களோடு இந்த நாவல் எழுதப்பட்டிருக்கு. ரொம்ப மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது இந்த ஒர்க்கை நான் பார்க்குறப்ப. ஸோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கிறது. நிஜமாக ஜக்கம்மாவுக்கு ஒரு கதை, அந்த உடுக்கைக்கு ஒரு கதை, அந்த கதையெல்லாம் படிக்கிறப்ப நாட்டுப்புறத்தில் பாடல்களில் ஒளிஞ்சிருக்கிற அந்த கதை விரியுது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நான் ஸ்ரீராம்கிட்ட ரொம்ப முக்கியமான சிறப்பம்சமாக பார்க்குறது, நம்ம ஒரு வங்காள டிரான்ஸ்லேட் நாவலை படிக்கிறப்ப நம்மளுக்கு ஒரு மனம் அதை படிக்கிறப்ப ஒன்று எழும் இல்லை. இப்போ வந்து அது மாதிரி இதுலேயும் அப்படி ஒரு ஒரு போர்ஷன் இருக்குது. அவர் வந்து அதை எழுதியிருக்காரு. வந்து அகில் வெளியூரில் போய் வடநாட்டில் வேலை பார்க்குற அந்த உலகத்தை, அந்த நதியை, இந்த நாவல் முழுக்க அமராவதியினுடைய நதி வந்து சுழண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறது, இருளும் சுழண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறது. மிகவும் சுவாரஸ்யமான நாவல். நான் படித்து முடிக்கணும்னு ரொம்ப ஆர்வத்தோட இன்னும் முடிக்கல, இன்னும் ஒரு ஐநூறு பக்கம் இருக்கிறது. ஸோ ஸ்ரீராம் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அடுத்ததாக வாழ்த்துறை வந்து இயக்குனர் சி.ஜெரால்டு அவர்கள்.
வாழ்த்துக்கள் ஸ்ரீராம்.
இரண்டாயிரத்தி நாலில் வெளிவாங்கும் காலம் ஸ்ரீராமுடைய முதல் சிறுகதை தொகுப்பை நான் தான் வெளியிட்டேன். அப்பயும் அவர் வந்து தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் வேலை செஞ்சிட்டு இருந்தார். இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அவருடைய புதிய நாவலை நான் வெளி வாங்கிட்டதில் ரொம்ப சந்தோஷம். நான் எப்போதுமே ஸ்ரீராம் பற்றி ஒன்றே ஒன்று நினைப்பேன், தொலைக்காட்சி உலகம்ன்றது ரொம்ப நெருக்கடியான ஒரு வேலை. ஒரு நியூஸ் பேப்பர் வச்சுட்டு தினம் தினம் சர்வ் பண்ணுற மாதிரியான ஒரு வேலை. அந்த வேலையில் இருந்துக்கிட்டு ஒருவரால் எப்படி இவ்வளோ ஒர்க் பண்ண முடியுது, எழுத முடியுது, இலக்கியம் படைக்க முடியுதுன்னு ஆச்சரியம் எனக்கு. அப்போ நான் ஒன்று ஐடென்டிஃபை பண்ணேன், ரொம்ப நிதானமான ஒரு மனதுக்கு சொந்தக்காரர் அவர், ரொம்ப அமைதியான ஒரு ஆள், எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாத ஒரு ஆள். அதனால தான் அவரால் தொடர்ந்து இயங்க முடியுதுன்னு நினைக்கிறேன். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவர் தொடர்ந்து எழுதணும். அவருடைய எல்லா ஒர்க்கு மாதிரியும் இதுவும் வெகுஜன வாசகர்கள் எல்லாருடைய பார்வைக்கு அது செல்லணும், படிக்கணும். வாழ்த்துக்கள்.
அடுத்ததாக கவிஞர் கதிர்பாரதி அவர்கள் நூல் அறிமுகம் வழங்குவார்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலாவதாக வந்து என்.ஸ்ரீராம் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்தையும் அன்பையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப அழகான தலைப்பு, அழகான புத்தக வடிவமைப்பு வடிவமைத்த ஜீவமணி அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அப்படின்னு நினைக்கிறேன் நான், யுகபாரதியோட தெப்பக்கட்டை அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மூன்றாவது கவிதை நூல் ஒன்று இருந்தது. அதற்கு வந்து ஒரு பின்னுரை வந்து வீடு சேர்ந்தவரை அப்படின்னு ஒரு பின்னுரை ஒன்று எழுதப்பட்டிருந்தது. அந்த அந்த பின்னுரையில் கணையாழி வாசகர் வட்டம் வழங்கிய ஒரு பரிசு என்னுடைய மூணாவது கதைக்கு வாங்கினேன் அப்படின்னு அந்த ஒரு அந்த கட்டுரையாளர் வந்து அதில் எழுதியிருந்தார். கணையாழி வாசகர் வட்டம் வந்து ரெண்டே ரெண்டு பேருக்கு மட்டும்தானே விருது கொடுத்தது. ரெண்டு விருது கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு அந்த திட்டத்தோட வந்து கைவிடப்பட்டுருச்சு. அது யார் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பரபரன்னு முன்னாடி போய் பார்த்தா அதோட பேர் வந்து என்.ஸ்ரீராம் அப்படின்னு இருந்தது. அந்த பின்னுரை எழுதினவரோட பேர் வந்து என் ஸ்ரீராம்னு இருந்தது. அந்த பரிசு வாங்கின அந்த கதையோட பேர் வந்து தாமரை நாச்சி. அது அவருடைய மூணாவது கதை, என் ஸ்ரீராமோட மூணாவது கதை அது. ஸோ எனக்கு என் ஸ்ரீராமோட பேர் வந்து அப்படி தான் அறிமுகமாச்சு. அப்புறம் கட் பண்ணால் ஒரு பத்து வருஷம் கழித்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நான் வந்து ஆனந்தவிகடனில் வேலைக்கு சேர்றேன். வேலைக்கு சேரும் பொழுது எழுத்தாளர் நாஞ்சில் நாடன்ட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர்கிட்டலாம் பேசி முடிச்சுட்டு, சார் ஒரு நல்ல ஒரு சிறுகதை எழுதுகிற ஆளை எனக்கு கொஞ்சம் அறிமுகப்படுத்துங்க, நம்ம விகடனில் வந்து அவங்களெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவர் வந்து சொன்னார், கோ இது கொங்கு மன்னனோட ப்ராமிசிங் ரைட்டராக இருக்கிற என் ஸ்ரீராம்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து ரொம்ப பிரமாதமாக எழுதிக்கிட்டு இருக்காரு, நீங்கள் அவர்கிட்ட வந்து பேசி உடனே வாங்கினாரு. எனக்கு அவரை தெரியாது சார், நீங்கள் அவருடைய நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட உடனே நம்பர் வாங்கி பேசி ஸ்ரீராம்கிட்ட வந்து சார் நான் அது மாதிரி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் தகவலெல்லாம் சொன்னோன்னா அவர் ஒரு பத்தே நாளில் தேர்பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை ஒன்று கொடுத்தாரு. ஆ சாரி கல் சிலம்பம் அப்படின்னு ஒரு கதை ஒன்று கொடுத்தாரு. என் ஸ்ரீராமுக்கும் ஆனந்த விகடனுக்கும் வந்து அது வந்து ஒரு இரண்டாம் பருவம்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து என் ஸ்ரீராம் வந்து கதைகள் எழுதியிருந்தா கூட அவர் கதை எழுதக்கூடியவர், நாவல் எழுதக்கூடியவர் அப்படிங்கிறது வந்து அவ்வளோ தான் வந்து அவங்க ஊர் சைடில் வந்து அது தெரியாமல் இருந்த அது காலகட்டம். அதுக்கு பிறகு கல் சிலம்பம் அந்த கதை எழுதின பிறகு அவர் ஊர்லேயே அவருடைய கதைகளுக்கு வந்து தனித்த ரசிகர் பட்டாளங்கள்லாம் வந்து உருவாகக்கூடிய அளவுக்கு வந்து அந்த கதைகள் வந்து ரீச் ஆச்சு. அவருடைய அந்த அவருடைய சிறுகதைகளுடைய மொழி வந்து மாறிய பருவம் அப்படின்னு சொல்லி கூட அதை நம்ம சொல்லலாம். கல் சிலம்பம், தேர்பலி, தேர்த்தச்சன், பிடார வடிவம், நதி பிரவாகம், அப்புறம் வந்து கல் சிலம்பம், உடுக்கை விரல், இந்த கதைகள்லாம் வந்து அவர் அவருக்கு வந்து அதிகமான ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி கொடுத்த கதைகள் அது. அந்த கதைகள் வந்து பிரசுரமாகிறதுக்கு நானும் ஒரு ஒரு சின்ன ஒரு காரணமாக இருந்தேன் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் ரொம்ப பெருமையோடும் நன்றியோடும் நான் நினச்சிக்கிறேன் நான். அப்புறம் என்னங்க, என்னுடைய பேர் கதிர்பாரதி. கதிர் பாரதி. ஆ ஆமாங்க. ஆ அப்புறம் வந்து அதுக்கு பிறகு இவருடைய அத்திமரச்சாலை அப்படிங்கிற அந்த நாவலை நான் வாசிச்சிருக்கேன் நான். இப்போ போ லாஸ்ட் இயராக வெளியே வந்த மாயாதீதம் அந்த நாவலும் நான் வாசிச்சிருக்கேன் நான். இந்த நாவலும் ஏறக்குறைய வந்து நான் ஒரு மு வாசித்த ஒரு முதல் வாசகராக நான் தான் இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன் நான். நிறையா கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணோம். இது கிட்டத்தட்ட வந்து ஒரு மூன்று தலைமுறையை பேசுகிற ஒரு நாவல் இது. முத்துசாமி அப்படிங்கிற ஒரு ஒரு ஆசிரியரை பற்றின ஒரு கதையாக இதை வந்து நம்ம சொல்லலாம். இல்லை ஒரு சாமகோடாங்கி வாழ்கிற ஒரு வீரானவருடைய கதை அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லை முத்துசாமியுடைய பேரன் அகில் இனியா இவங்களுடைய கதையா அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி மூன்று தலைமுறை தலைமுறைக்குள்ளும் வந்து இந்த கதை வந்து குறுக்கும் நெடுக்குமா ஓடி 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 வந்து போகிற ஒரு கதையாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கதைகளில் வந்து நான் பார்த்த ஒரு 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 முக்கியமான விஷயம்னா ஓயாத அலைச்சல், அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒருத்தரை ஒருத்தரை தேடி தேடி அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கடைசியில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தரை வந்து த தேடின விஷயங்களை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, இல்லை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து தன்னுடைய அபாரமான மொழி அழகோட ரொம்ப ரொம்ப பிரமாதமாக வந்து என் ஸ்ரீராம் வந்து இதை எழுதியிருக்கார். உண்மையாகவே வந்து இந்த புத்தக கண்காட்சியில் வந்த ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நாவல் அப்படின்னு நான் அதை நான் சொல்லுவேன். வாசகர்கள் வந்து இதை வாங்கி படிக்கணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து பரிந்துரைக்கிறேன். இந்த நாவலை வந்து ரொம்ப முக்கியமாக ரொம்ப பொருத்தமாக வந்து ஒருத்தர் எழுத்தாளர் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து வெளியிட்டது வந்து ரொம்ப பொருத்தம். என்ன காரணம்னா ஸ்ரீராமின் படைப்புகள் உங்களோட மொத்த சிறுகதை தொகுப்புக்கு சார் வந்து ஒரு முன் முன்னுரை ஒன்று எழுதியிருப்பாங்க. அதில் வந்து ஒரு வரி ஒன்று சொல்லியிருப்பாங்க அந்த கதைகளை பற்றி, இது கடவுளால் கைவிடப்பட்டவர்களை பற்றி எழுதப்பட்ட கதை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க.
அப்படின்னு ஒரு வரி ஒன்று சொல்லி, உண்மையாகவே வந்து அது ரொம்ப சரியான வரி. கட கடவுளால் கைவிடப்பட்ட அந்த மக்களை மக்கள் வந்து கடவுள் கைவிட்டா கூட மனிதர்கள் கைவிட மாட்டாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மனிதர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதுரமாக இருப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிக்குவாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கொடுத்து வந்து கனவு அவங்க கனவுகள் வந்து நிறைவேறதுக்கு உதவியாக இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு நீட்சியாக இந்த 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 நாவலை வந்து அவர் வந்து எழுதியிருக்காரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஒரு அற்புதமான நாவலை எழுதின என்.ஸ்ரீராம் அவர்களுக்கு மறுபடியும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நன்றி.
அடுத்ததாக எழுத்தாளர் சோ தர்மன் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
முதலில் நாவலாசிரியர் ஸ்ரீராமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஒரு படைப்பாளி என்ற முறையிலே இவ்வளோ பெரிய நாவல் எழுதுக்குள்ள கஷ்டங்கள் நான் உணர்ந்தவன். ஒன்று வே ஸ்ரீராமனுடைய சிறுகதைகள் எனக்கு பரிச்சயம் உண்டு. இப்போ வசந்தபாலன் பேசுனதை வச்சு பார்க்க போனால் இது எங்கள் ஏரியா மாதிரி தெரியுது. இரவோடிங்கிற இரவோடிங்கிற பேர் வந்த மாதிரி தான் இருக்குது. படிக்கிறதுக்கு நல்லா ரசனையாக இருக்கும். நிறைய நாவலாசிரியர்கள் உருவாக வேண்டும். சக படைப்பாளிகள் எல்லாத்தையும் பார்த்ததில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நாவல் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
அடுத்ததாக ஊடகவியலாளர் ஹரிகிருஷ்ணன் அவர்கள் வாழ்த்துரை.
எழுத்தாளர் என்.ஸ்ரீராமுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். பரிசல் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த நாவல் வந்து ஒரு ஊடகவியலாளராக நான் சொல்லணும்னா இயக்குனர் வசந்தபாலனை வச்சு சொல்கிறேன். ஒரு ஸ்க்ரீன் பிளே எழுதும்போது முதல்ல நம்ம வந்து லொக்கேஷன் போடுவோம், எஃபெக்ட் போடுவோம், அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய என்னங்கிற ஜாகிரஃபியை சொல்லுவோம். இப்போ ஸ்ரீராம் இதில் நான் ஒரு எழுதியிருக்கக்கூடிய பாணி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அந்த ஜாகிரஃபியை முதல்ல எஸ்டாப்ளிஷ் பண்ணுறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதனுடைய ஒளி ஒலி அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நமக்கு சொல்லி முதல்ல நம்மளை உள்ளே கொண்டு போய் அந்த இடத்து களத்துக்குள்ளே இறக்கி விடுறார். அதற்கு பிறகு அந்த மனிதர்களோடு நம்ம புழங்கி அவர்களோடு பேசுகின்ற அந்த வார்த்தைகள் எல்லாமே நமக்குள்ளே வந்து இறங்குது. அப்படிங்கக்கூடிய அந்த பாணியானது மிக வந்து அற்புதமான பாணி. இது வழக்கமாக அவருடைய சிறுகதைகள்லையும் மற்ற கதைகள்லையும் பார்க்கக்கூடிய பாணி. ஆனால் அதிலிருந்து இந்த கதைகளில் என்ன ஒன்று இந்த நாவலில் மாறுபடுறாருன்னா ஒரு நான் லீனியராக கதை சொல்லிட்டு போகிறார். இந்த நான் லீனியராக நீங்கள் கதை சொல்லும்போது ஒரு அத்தியாயத்திலிருந்து அடுத்த அத்தியாயத்துக்கு போகும்போது முதல் அத்தியாயத்தில் நீங்கள் விட்டது எங்கே இருக்கும், அடுத்தது என்ன வரும், இதனுடைய காலம் என்ன, இதனுடைய பொழுது என்ன, இதில் வரக்கூடியவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகும்போது மொத்தமாகவே நம்ம வந்து அந்த கதைக்குள்ளே போயிடுறோம். வீரானோடையே வீரானா நம்ம சுற்றிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு அடுத்தால் அந்த பக்கத்தில் அகிலோடு அகிலா தேடுறோம். அதற்கு பிறகு ஒரு ஒரு ஊடகவியலாளராக இருந்து இந்த நாவலை படைக்கும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த விஷுவல் மீடியாவுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு நாவலாக வந்திருக்கு. ஒரு காட்சியை ஒரு கேரக்டர்ல இருந்து மெல்ல ஆரம்பிச்சு அகில் ஒரு இடத்துல உட்காந்துருப்பான், தாடி வெள்ளை தாடிக்காரருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அங்கேருந்து மெதுவாக ஒரு டிவி ஃபிஃப்டியோடு வருவார். அப்படியே போனாங்கன்னா அப்படியே ஆற்றங்கரையோரமாக இருக்கும். அங்கே உருவார சாமிகளை ரெடி பண்ணுவாங்க. அங்கேருந்து அப்படியே கூட்டிகிட்டு போவார் வான வேடிக்கைகளோட. அங்கே போய் இறங்கினாருன்னா மொத்த திருவிழாவையும் அவர் காமிப்பார். அந்த பக்கத்தில் வந்து ஒரு டிராமாவுக்கான ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு ஒரு விஷுவலாகவே இந்த நாவல் இன்றைக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம மரபிலிருந்து ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு அந்த மரபுல இருக்கக்கூடிய அந்த ஜீவனை விட்டுறாம இன்னைக்கு இருக்கக்கூடிய நிகழ்காலத்தோட சமகாலத்தோட சேர்த்து கதை சொல்லுகின்ற பாணி இந்த இரவோடிக்குள்ள இருக்கு. இது அற்புதமான ஒரு நாவலாக வெளிவந்திருக்கு. இதை படித்து எல்லோரும் அந்த வாசிப்பு அனுபவத்தை பெற வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் என்னுடைய நன்றி.
அடுத்ததாக ஏற்புரை எழுத்தாளர் என்.ஸ்ரீராம் அவர்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். ஏன்னா நான் இப்போ இவ்வளோ தூரம் பாராட்டு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து ஒரு தொண்ணூறு ஆன ஒரு காலகட்டம் எனக்கு என்ன எழுதுறதுன்னு பெருசாக தெரியாது. எழுத தெரியும், ஏன்னா ஆ வாசிப்பெல்லாம் இருந்துச்சு. ஆனால் எனக்கு அந்த தெளிவை கொடுத்தது வந்து என்னுடைய புனைவின் கிரியா யூக்கி எஸ்.ராமகிருஷ்ணன் சார் தான் சேரு. ஏன்னா அவருடைய வெளியில் ஒருவன், காட்டின் உருவம், அந்த மாதிரியான ஒரு தொகுப்புகளை நான் வாசிப்பினால தான் எனக்கான களமே எனக்கு நிர்ணயித்தேன் நான். ஏன்னா ஓ அவர் அதை எழுதியிருக்காரு, கரிசல் காட்டை எழுதியிருக்காரு, கீராது வாசிச்சிருக்கேன், அதுக்கு மேலே சார் சோ தர்மன்ஸ் எல்லாம் வாசிச்சிருக்கேன். ஏன்னா நான் வந்து என்னோட ஒரு மொழி நடைக்கு நான் கண்டடைகிறதுக்கு ஒரு வழி எஸ்ரா சார் தான் அதுக்கு வந்து எனக்கு தெளிவு ஏற்பட்டுச்சு. அது இன்றைக்கி வரைக்கும் என் புக்கு எதாக இருந்தாலும் சார் வரணும்னு எங்கே இருந்தாலும் அதுக்காக வெயிட் பண்ணோம். ஏன்னா போன சனிக்கிழமையே கூட விட்டுருக்கலாம். சாரை கேட்டால் நான் வியாழக்கிழமை தான் ஃப்ரீனார். வியாழக்கிழமை வச்சுக்கோங்க சார், நீங்கள் எப்போ வரீங்களோ அப்படின்னும். ஏன்னா எங்களுக்கு அது ஒன்று. இன்னொன்று என்னென்னா, இந்த என்னுடைய முதல் தோப்பும் கவனம் பெறுறதுக்கு ரெண்டு பேர் தான் காரணம். அந்த ரெண்டு பேர்த்தையும் இங்கே இணைச்சிருக்கேன். ஒன்று வந்து காகிதம் இல்லத்தில் ஒரு புத்தக கண்காட்சி ரெண்டாயிரத்தி நாலு ஜனவரி. அப்போ வந்து கனவு பற்றை ப பதிப்பக அரங்கு, அதில் வந்து சாருடைய உலக சினிமா வந்துச்சு. அது தனித்த கவனம். அதில் வந்து திரைப்பட இயக்குநர்கள் அணிவகுத்து வருவாங்க, உதவி இயக்குநர்கள் அப்படின்னு. அது பெரிய ஒரு புக்கு. அதில் என்னோட புக்கும் கூட வெளிவாங்கும் காலம் வந்துச்சு. சார் அது ஒவ்வொன்றையும் எடுத்துகிட்டு சொல்வார், அந்த புக்கெல்லாம் எடுக்கும்போது இந்த தொகுப்பு நல்லா வந்திருக்கு, கொடுங்க கொடுங்கன்னு. அவர் வந்து அதை நல்லா ஜெரால்ட் சார், எங்களுடைய ஜெரால்ட் சார் வந்து அதை ரொம்ப ப்ரொமோட் பண்ணி அதை கவனிக்க வச்சார் எங்களுக்கு. இப்போ அந்த ரெண்டு பேர்த்தையும் இன்றைக்கி இணைக்கணும்னு நினச்சேன். மன நிறைவாக இருக்குது, பிடிச்சி கூப்பிட்டு வந்துட்டேன். அவர் அவ்வளோ ஈஸியாக வரமாட்டார் எங்கள் ஜெரால்ட் சார். We விதி வசத்துலையும் இதில் காலச்சூழலும் என்னாச்சுன்னா, அவரே எனக்கு இப்போ தலைமை எங்களுடைய சேனலோட ப்ரோக்ராம் கட்டாமல் அவரே இருப்பது எனக்கு. ஏன்னா இந்த எழுதக்கூடிய காலகட்டம் இரண்டு வருடமே அவர் தான் எனக்கு தலைமையில் இருந்தார். எனக்கான சுதந்திரம் கிடைச்சிது. இல்லைன்னா என் கூட சேர்ந்த இவர் ஹரி சார், இவர் கதிர்பாரதி, சிவசெல்வின்னு இப்போ கூட வேலை செய்கிற எல்லாருமே இதை பண்ணாங்க. என்ன அப்படின்னா, நான் வந்து இதை எழுதி முடிச்சிட்டேன். கிட்டத்தட்ட நான் வெளியிட வேண்டிய சூழல் இருந்தேன். எப்படின்னா, நான் முதலே தீர்வு ஒரு தீர்மானிச்சிருந்தேன். கொங்கு மண்டலத்தில் கொஞ்சம் மண்ணில் அறியப்படாத கதை மாந்தர்களை உள்ளே வைக்கணும் அப்படின்னு. அதுக்காக நிறைய ஒர்க் பண்ண முன்னுரையில் எழுதியிருக்கேன். புத்தகத்தோட முன்னுரையில் அவ்வளவு எழுதின பின்னாலையுமே முடிச்சுட்டு அப்போ வந்து ஒரு சின்ன குறுநாவல் ஒன்று என்னுடைய லேப்டாப்பில் இருந்துச்சு, என்னுடைய டெஸ்க்டாப்பில். சரி, ஒரு தமிழ் வழி கேட்குறாரேன்னு கொடுத்தேன். அது எனக்கு எந்த ஒரு மதிப்பும் இல்லாமல் அதை கொடுத்தேன். ஆனால் என்னென்னா அதோட என்னுடைய முகத்தையே அது மாற்றிருச்சு. புக்கு விற்றுக்கிட்டே இருக்குது, எல்லாரும் அதையே பாராட்டுறாங்க. அப்போ இது வரைக்கும் நான் எழுபது கதைகளுக்கு மேலே எழுதியிருக்கேன், ஒரு நாவல் எழுதியிருக்கேன். ஆனால் அதெல்லாம் மறந்துட்டு இதை மட்டுமே கவனிக்கிறாங்க. அப்போ இதோடைய இந்த புனைவில் நான் மாற்றம் செய்யணும் அப்படின்னா அதுக்கு பின்னால் அது கொஞ்சம் நிறையா ஒரு வருடங்கள் எடுத்துக்கிட்டேன். சும்மா ஒரு எனக்காக காத்திருந்தார். அவருக்கும் நன்றி. பரிசல் புத்தக நிலையம். இது என்னென்னா, இது எனக்கு முதல் நம்பிக்கை கொடுத்தது கதிர்பாரதி. ஏன்னா அவருக்கு தான் படிக்க இது பண்ணேன். அதுக்கு அடுத்து வந்து இங்கே இருக்காங்க லதா அருணாச்சலம், எழுத்தாளரும் மொழிபெயர்ப்பாளருமான அவங்க வந்து அடுத்து படித்தாங்க. இவங்க ரெண்டு பேருமே எனக்கு கொடுத்த உற்சாகம் தான் வந்து எனக்கு இந்த நாவலை முழுக்க முடிக்கிறதுக்கு அச்சு கொடுக்கறதுக்கான நம்பிக்கையை கொடுத்தது. அடுத்து லேஅவுட் பண்ணி வடிவமைச்ச ஜீவமணி சார் படிச்ச உடனே சொன்னார், ஒரு பத்து இருபது பக்கம் படிச்ச உடனே சொன்னார், ரொம்ப நல்லா வருது, நீங்கள் தைரியமாக நம்ம போயிடலாம் அப்படின்னாரு. இதெல்லாம் எனக்கு இதெல்லாமே ஒரு ஊக்கமாக இருந்துச்சு. இவங்க நல்லபடியாக கொண்டு வந்தார் பரிசல் தோழர் பரிசல் செந்தில்நாதன். இவ்வளோ பேர் எனக்காக வந்தது, எழுத்தாளர்களும் படைப்பாளிகளும். சார் எனக்காக இவ்வளோ நேரம் காத்திருந்து, இவர் சோ தர்மன் சார் இவ்வளோ வந்தது, முருகேச பாண்டியன் சார், எல்லாரும், நிர்மாலயா சார், இவ்வளோ பேர் எழுத்தாளர் படைப்பாளிகளாகவே வந்தது வந்து எனக்கு ஹசன் வந்திருக்காங்க, அஜயன் பாலா, இப்படி இவ்வளோ பேர் எல்லாரும் வந்தது எனக்கு வந்து பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது. தொடர்ந்து எழுதணுங்கிற உத்வேகத்தை கொடுக்குது. நிச்சயமாக தொடர்ந்து எழுதுவேன். இந்த இது ஒரு நல்ல நிறைவாக இருக்குது. நன்றி எல்லோருக்கும் நன்றி. சுருதி டிவிக்கும் மனநேதி நான் கூப்பிட்ட உடனே வந்தார். அதனால் ஊடக ஒத்தாசைன்னு ஒரு வார்த்தையை போட்டிருக்கேன். ஒரு ஒத்தாசை அவர் இல்லைன்னா இது கிடையாது. எல்லா என்னுடைய எல்லாவுடைய இது நூலுடைய வெளிப்பாடு, ப்ரொமோஷன் எல்லாமே அவங்க தான் பண்ணுறாங்க. மிக்க நன்றி அவருக்கும்.
பதிப்பாளர் பரிசல் சிவ செந்தில்நாதன் அவர்கள் நன்றி வழங்குவார்.
நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த நாவல் வந்து போன ஆண்டே வர வேண்டியது. அது அந்த ஒரு ஆண்டு தாண்டி இந்த புக் ஃபேருக்கு வருமாங்கிற சந்தேகத்தை உருவாக்கி அதுக்குள்ளே வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னால் தான் வந்து அதை முடித்து, இதுக்கு முழு பொறுப்பை வந்து ஜீவமணிக்கு தான் சாரும். ஏன்னா நான் வந்து இந்த வேலைகள் எதுவுமே பண்ணலை. ஜீவமணிகிட்ட பொறுப்பை கொடுத்துட்டேன். இவர் எழுதி முடித்தோடனே ஜீவமணிகிட்ட கொடுத்து, நீங்கள் சொல்லி அந்த புத்தகத்தை கொண்டு வருவோம், நீங்கள் அந்த விஷயத்தை பண்ணுங்க அப்படின்னு. அவர் படிச்சுட்டு ஒரே வார்த்தை தான் சொன்னார், அடுத்த நாவல் கொடுத்தா நீங்கள் சேர்த்து போட்டுருங்க அப்படின்னாரு. அதை ஒன்று தான் இந்த சமயத்தில் சொல்லணும்னு நம்புகிறேன். அப்புறம் எனக்கு வந்து ஸ்ரீராமோட கதைகளை பற்றி தொடர்ந்து வந்து பிரெஞ்சு இன்ஸ்டியூட் கண்ணன் வந்து தினைக்கும் வந்து நான் அப்போ வந்து புத்தகம் அவருக்கு வாங்கி அனுப்பிட்டே இருப்பேன். அவரோட புத்தகங்களை தொடர்ந்து அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார், சின்ன சின்ன விஷயங்களாக சொல்லிக்கிட்டே இருப்பார். அவருடைய அவரை பற்றி நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்துட்டு இருக்காரு. பிப்ரவரி மாதம் இதை வந்து விரிவாக ஒரு கூட்டத்துக்கான ஏற்பாடு பண்ணுறோம். வருகை தந்த அனைவருக்கும் எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எஸ்.ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட நண்பர்கள் அனைவருக்கும், நிர்மாலய மணியும் வந்திருக்கிறாரு. நாளைக்கு கலைஞர் பொருட்கள் விருது ரெண்டு பேருமே வாங்குறாங்க. அவங்களுக்கே எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.